Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு ஷேகர் தான் அந்த போலிச்சாமியார் அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிச்சிட்றாங்க. ஸோ எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்பெக்டர் வந்துட்டு கார்த்திக் சொன்ன மாதிரியே வந்துட்டு பல கெட்டப்பில் இருக்கிற மாதிரியான ஃபோட்டோஸை வரைஞ்சி கார்த்திக்கோட செல்லுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ கார்த்திக் அந்த செல்லை பார்த்துட்ருக்காரு. ஸோ அட் the same டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஷேகரும் அபிராமியோட வீட்டிலேருந்து தப்பிச்சு அவர் வந்து கோவில் வாசலில் உட்காந்து தேங்காய் சாப்பிட்டுட்டு உட்காந்துட்ருக்காரு. அண்ட் அந்த டைமிங்கில் நம்ம கார்த்திக் ஒவ்வொரு ஃபோட்டோவை பார்த்துட்டு சடனாக வந்துட்டு அந்த ஷேகரோடைய நார்மல் ஃபோட்டோ வந்து பார்க்குறாரு. இதை பார்த்தோன்னே இந்த ஆள் ரம்யாவுடைய கம்பெனியில் வேலை செய்கிற ஆளாச்சே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது டப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷேகர் வந்து கோயில் வாசலில் உட்காந்துருக்கதை பார்க்குறாரு. இதை பார்த்தோன்னே பயங்கர டென்ஷன் ஆகிறாரு. அண்டு ஷேகருமே பார்த்துட்டு ஐயோ இவர் என்ன நம்மளை பார்த்துட்டாரு, ஒருவேளை இவர் பார்க்குற பார்வையில பார்த்தாலே தப்பாக இருக்கே, ஒருவேளை இவர் நம்மளை கண்டுபிடிச்சிட்டாரோ, அப்போது இங்கேருந்து எஸ்கேப் ஆகிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகை பார்த்த உடனே சேகர் எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சாரு. உடனே கார்த்திக் வந்துட்டு அவரை துரத்திக்கிட்டே ஓடி போயிட்டு டபால்னு வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சாராரு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாரு. அவங்களுமே வந்துடுறாங்க. நீங்கள் தேடிட்டு இருந்தது போலிச்சாமியார் இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீங்கள் அனுப்பின ஒரு ஃபோட்டோவில் இந்த மாதிரி ஒரு ட்ராயிங் இருந்துச்சு. ஸோ இந்த ட்ராயிங்கும் இவருடைய ஃபேஸும் ஒத்து போகுது. அதோட மட்டும் இல்லாமல் இந்த ஆள் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காரு. அதோட இன்னொரு விஷயம் என்னென்னா இவர் ரம்யாவோட கம்பெனியில் தான் வேலை பார்க்குறாரு. ஸோ அப்படி எல்லா பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்துட்டு தீர விசாரிச்சுட்டு தான் நான் அந்த ஆளை பிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்கிறாரு. சரிங்க கார்த்தி, நாங்கள் ஸ்டேஷனில் கூட்டி போயிட்டு இவர் விசாரிக்கிறோம், எதனாச்சும் டீட்டெயில்ஸ் கிடச்சுன்னா உங்களுக்கு உடனே சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க சேகரை. சேகரை ஸ்டேஷனில் கொண்டு போய் வச்சு அடித்து வச்சு மிரட்டுறாங்கன்னு சேகர் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையவே சொல்ல மாட்டுறாரு. உண்மையை சொல்லலைன்னா உன்னை சுற்றுவோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டுறாங்க. அண்ட் ஒரு வழியாக சேகர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு நானாக செய்யலை இது எல்லாத்தையுமே, என் கம்பெனி ஓனர் அம்மா மே ரம்யா தான் இதெல்லாம் செய்ய சொன்னாங்க, அவங்க எனக்கு செய்ய சொல்லி பணம் கொடுத்தாங்க, அதனால தான் நான் இப்படி ஒரு வேஷம் போட்டேன், மற்றபடி இந்த கார்த்தி யாருன்னு தெரியாது, தீபாலாம் யாருன்னு எனக்கு தெரியாது, அவங்க என்னை இந்த மாதிரி நடிக்க சொன்னாங்க ரெண்டு நாளைக்கு, ஸோ அதுக்காக தான் நான் அப்படி நடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலிச்சாமியார் சேகரும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாரு. உடனே கார்த்திக்கு இன்ஸ்பெக்டர் ஃபோன் அடிச்சு நீங்கள் உடனே ஸ்டேஷனுக்கு வாங்க, எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கார்த்தியும் ஸ்டேஷனுக்கு வராரு. நடந்த எல்லாத்தையும் சேகர் சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே கார்த்திக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. கார்த்திக்கு இந்த ரம்யாவை நான் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனாக போயிட்டுருக்காரு. செம்ம சூப்பராக போகுது கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thanks for வாட்சிங்.